பாக்கியான் பழனிசாமி கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டாகவே இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ பழனிசாமி வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு ஜீன்ஸ் எல்லாமே போட்டுக்கிட்டு ஸோ பாக்கியா இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக கடைக்கு வந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு வர்றாங்க. ஸோ அவங்க அம்மா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் வந்து நல்ல விஷயத்தை வந்துட்டு சொல்லு அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறாங்க. ஸோ பழனிசாமி அவங்க கடைக்கு வந்ததுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ கடையில் ஆல்ரெடி வந்துட்டு பாக்கியா வந்துட்டு ஒரு சில பிரச்சனைலாம் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வர ஒரு பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ அதை மீறி வந்துட்டு இங்கே கடையில் வந்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் ஸோ பாக்கியா இம்ப்ரெஸ் பண்ண வந்துட்டு நம்ம பழனிசாமி வந்துட்டு வர்றாங்க. வந்த இடத்துல வந்துட்டு எதையுமே வந்துட்டு சரியாக வந்து நம்ம பாக்கியா வந்துட்டு கவனிக்கல. ஸோ அதுக்கு பழனிசாமி வந்து ரொம்பவே வந்துட்டு புலம்புறாங்க. ஸோ ஜீன்ஸு டிஷர்ட் எல்லாமே போட்டு வந்து உங்களை பார்க்கறதுக்காக தான். ஸோ ஆனால் வந்துட்டு நீங்கள் எதுவுமே கண்டுக்கல அப்படின்ற மாதிரி வந்துட்டு தனியாக வந்துட்டு புலம்பிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு செல்வி வந்துட்டு ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களை பார்க்கறதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களை வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இம்ப்ரெஸ் ஆகணுன்றதுக்காக தான் அவ்வளோ தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதும் பாக்கியா வந்து செம்ம டென்ஷன் வந்து திட்டிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கோபி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து வெறுப்பேற்றுற மாதிரி கிச்சன்லேயே வந்துட்டு அவங்களுக்கு கிச்சன் வந்து நல்லா போகுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கான்பா சொல்லி பண்ணுங்கள். அடுத்த ஒரு ப்ரொமோட் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.